கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 27:10. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். ஆமென். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய ஸ்டேட்மெண்ட், அவர் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னால், தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் தகப்பனாக பரம தகப்பனாக இயேசு கிறிஸ்து என்னை கைவிட மாட்டார், சேர்த்து கொள்வார் என்னை. ஆகவே ஈசாய் குடும்பத்தில் 8 பிள்ளைங்க, 8வது பிள்ளை தான் தாவீது. தாவீது என்ன செய்தார்? ஆடு மேய்க்க அனுப்பிட்டார். மற்றவங்கெல்லாம் ஓரளவுக்கு இராணுவத்தில் இருக்கிறானுங்க அண்ணன் தம்பிங்க. ஆனால் 8வது பிள்ளையாக தாவீது ஆடு மேய்க்க அனுப்பிட்டார். புறக்கணிக்கப்பட்டான், கைவிடப்பட்டான். ஆனால் ஆண்டவர் தாவீதை கைவிடலை. அதான் சொல்கிறாரு, கரோல் ஆடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் அபிஷேகித்து ராஜாவாய் உயர்த்தினார். கைவிடலை. உண்மைதான், அந்த வசனம் சொல்கிறது உண்மைதான். உலக பிரகாரமாக தாய் தகப்பன், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க எல்லாரும் நம்மளை கைவிட்டுடுவாங்க. ஆனால் நம்ம அழைத்த தேவன், நம்ம உருவாக்கின தேவன், நம்ம பேர் சொல்லி அழைத்த தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் தான் சொல்ற, நான் உன்னை விட்டு விலகுதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை சொல்லி சொல்றார். அது மாதிரி இந்த தேவன் என்றைக்குமல்ல, நம்முடைய தேவன் மரண பரியந்தம், அதாவது மரண பரியந்தம் நம்மை நடத்துவர் அவர்தான். ஆகவே இந்த வசனத்தை நம்ம வாசிக்கின்ற பொழுது கொடுக்கிற ஆறுதலுக்காக, கொடுக்கிற சமாதானத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை நாம் சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. தாயும் தகப்பனு கைவிட்டாலும் பரம தகப்பனாக நீர் எங்களை கைவிடுகிறதில்லை என்று சொல்லி தாவீதுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்த்தோம். ஆகவே நாங்களும் தாவீதை போல உம்மை சார்ந்து வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.